தவக்காலத்தின் காலத்தின் வியாழக்கிழமையில் அதிகாலை வேளைகளே ஆண்டோருடைய திரு சன்னிதானத்தில் தருணத்தில் இறைவா என்னை முழுமையாய் வழிநடத்தும் ஒவ்வொரு காரியத்தையும் உம்முடைய திருப்பாதம் அர்ப்பணிக்கின்றேன் என்று ஆண்டோருடைய திரு முழந்தால் படியிடுவோம் துவிய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன்

ஒன்றாக கடவுளே மூபைலை சபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயால் அவர் கருத்தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூயின் தாயே பாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிகளோ thank you இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆகிய பெற்றவரே தூய இறைவனின் தாயே இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டை வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இயேசுவும் பெற்றவரே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜபிப்போமாக இறைவா ஓம் திருமகன் மனிதர்களானதை ஓமுடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் தொலை தாழ்த்தி திருத்து இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் வேளை இன்பதன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு சிறப்பாக மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதை கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் மொழிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உனராக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தால் என்னை நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு உணதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டும் என்று உமை மண்டாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெற்று உங்கள் மண்டாட்டின் பலனால் உங்கள் அனைவரோட நான் முடிவில்லாமே கோட்பாடு மகிழ்ந்திருக்கும் எனக்கு கிடைப்பதாக ஆமீன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திருவை, அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நேரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமை எதிர்நோக்குமன்றாட்டு என் இறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவையின் ரத்தத்தால் என் பாவங்களை வருத்து எனக்கு உமது அருளையும் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்புசெயவெதுபோல பிறரையும் அன்புசெயരേன் ஆமென் காலை சுபங்கள் இறைவா இந்த நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உமாய் பணிந்து ആരാധிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இரட்டும் பசின்றோரையும் தாகமாய் இருப்போரையும் நோயிற்று கனிவோடு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் எங்களை தருளும் ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அடாக நின்று அனைத்து ஆபத்துகளில் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் அணை ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உமை இயேசுவன் திரு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுபிப்போமாக எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதும் உணர்ந்து வாழ வரும் தாரம் பல செய்யம் செல்வியவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்கச் செலவு சிறையில் தனிமையில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் அறிவையும் தந்திரலாம் இருக்கிறவர்களை ஆன்மாக்களை சந்தித்தரலாம் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் திருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமேன் சாண்டு பணிந்து போம் பரையானியமாம் முரைகள் அனைத்தும் இனி மரை என்து முடிவு பிறுகம். புதியானியமாம் முரைகள் வருகம் േക്ക നമ്പോ പേരു തവർക്കും

கண்டாப்ப மன்றாடுபோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தீபிகரு சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நிபு எங்களுக்கு விட்டு சென்று ரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைவருளை வணங்குகின்ற உடைய அன்பு பிள்ளைகள் ஆகியுங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயித்துணர்ந்த வகையில் அருள் உரிவீராகு தந்தையாக இறைவனோடு தூய்யாவினொன்றைப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உமை மன்றாடுகின்றோ शीरो मैं मयासिया आशीर दिया जै मयाशीर दियारो दिया मयाशीरिया आशीर दिया मयाशीवा दिया आशीर्वदीम या मैं आशीर्वदिया आशीर्वादीम ऐ मैं आशीर्वादियार्वदी आम या मैं आशीर्वादिया आशीर्वादीम या नहीं आशीर्वदिया அரல் திருதேவன் போற்றி, அவன் தம் நாமம் போற்றி, அவர் மகனேச் கரிஸ்த போற்றி, அவன் தம் அருள் தீர் தோய் போற்றி அவந்தம் தீர் ஞானம் போற்றி அருள் தீர் அன்னை மாறியாய்போற்று அவ தம் தீர் தூய்மை போற்றி സോസൈമോണിയോ ആവധാം തീരെ